Arutperunjothi Arutperunjothi தனிப்பெரும் கருணை Arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக பயணத்தில் வாழக்கூடிய அன்பர்களுக்கு நவகிரகங்களினுடைய தாக்கங்கள் இருக்குமா அப்படிங்கிற கேள்விக்கான பதிவு தாங்க இது. நம்ம சேனலை அன்பு உள்ளங்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஆன்மீகத்தில் இல்லாத சாதாரண உலகியல் வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கு ஜாதகம், அதாவது நவகிரகங்கள் தாக்கங்கள் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது முதல்ல ஆன்மீக வாழ்க்கையில் வாழ்கிறவங்களுக்கு நவகிரகங்கள், அதாவது 9 கிரகங்களினுடைய தாக்கங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தாக்கங்கள் அதிகமாக இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் இருக்காது அப்படின்னா, அதாவது ஒரு குருவிடம், அதாவது ஒரு குரு என்றால் வள்ளலார், திருவள்ளுவர், திருமூலர், போகர், காலாங்கிநாதர், பதஞ்சலி முனிவர், இப்படி நிறைய சித்தர்கள் குருமார்கள் இருக்காங்க, யோகிகள்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கள குருவா ஏற்று தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் பூரண சரணாகதி அடைந்துவிட்டால், அவர் அந்த குருமார்களிடம் பூரண சரணாகதி, ஆன்மீக பயணத்தில் வாழக்கூடியவர்கள் முதல்ல சரணாகதி, முழு சரணாகதி அடைந்து விட்டால் அவர்களுக்கு 9 கிரகங்களினுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் இருக்காது அப்படின்னா, ஒரு குருவாக ஏற்றுக்கக்கூடிய அந்த குருவானவர் 9 கோள்கள், அதாவது அந்த கோள்கள், அந்த அண்டங்கள் எல்லாம், அந்த வெளிகளை எல்லாம் கடந்து சிவனுடைய அருளை பெற்றவர். அவரும் இந்த பூமியில பிறப்பு எடுத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையில இருந்து தவம் இருந்து நல் ஒழுக்கத்தின் வழியில் நின்று இறைவனுடைய அருளை பெற்றவர் தான் அந்த குருமார். அந்த குருவிடம் பூரண சரணாகதி, ஆன்மீக வாழ்க்கையில் வாழக்கூடிய அன்பர்கள் பூரண சரணாகதி அடைந்து விட்டால் அவர்களுக்கு நவகிரகங்களுடைய தாக்கங்கள் இருக்காது. அதாவது சுக்கிர தசை நடக்குது, குரு தசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்காக அதுக்காக பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டிடுதுன்னு சொல்ல முடியாது. ராகு கேது நடக்குது, அதனால் அவங்களுக்கு அதிகமான துன்பங்கள் வந்துருமா அப்படின்னு கேட்டாலும் அதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னா, ஒரு குருவிடம் நாம் சரணாகதி அடைந்து விட்டால் அதற்கு பிறகு அந்த குருவானவர் நம்முடைய ஆன்மாவுடைய தரத்தை மேலத்தை தான் உதவி செய்வாங்க. சூட்சம குருவா வந்து நமக்கு வேலை செய்வாங்க, வழிகாட்டுவாங்க.
நம்முடைய பல ஜனனத்தினுடைய கர்ம வினைகளை நீக்குவதற்காக வழிவகை செய்வாங்க. அதாவது ஜீவகாருண்யம் செய்யறதுக்கு வழிவகை செய்வாங்க. நல்லவர்களுடைய ஞானவான்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்துவாங்க. நல் ஒழுக்கங்களை வாழறதுக்கு வழிவகை செய்வாங்க. தீய செயல்களிலிருந்து விலக்கி நற்செயல்களில் வாழ்வதற்கான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஒரு குருவானவர் நமக்கு தாயாகவும் தந்தையாகவும் அதற்கு மேல் குருவாகவும் இருந்து நமக்கு வழிகாட்டுபவர் தான் குரு. அப்போ அந்த குருவிடம் சரணாகதி அடைந்தவர்களுக்கு நவகிரகங்களுடைய தாக்கங்கள் இருக்காது. சரி, சாதாரண உலகத்தவர்களுக்கு தாக்கங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரண உலகத்தவர்களுக்கு தாக்கம் இருக்கும். ஏனென்றால் சாதாரண உலகத்தவர்கள் சாஸ்திர சடங்குகள், அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணம்னா என்ன? நம்முடைய மனசில் எண்ணம் எழுது, அந்த எண்ணத்தை உடனே செயல்படுத்த நினைக்கிறோம். ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறோம். வீடு கட்டணும்னு நினச்சா முதல்ல இடம் வேணும். இடம் இல்லாதவங்க இடம் வாங்கி போடணும்னு ஃபஸ்ட்டு நினைப்போம். அதுக்கான உடல் உழைப்பை கொடுப்போம். அப்போ இந்த எண்ணம் நம்ம மனதில் எழக்கூடிய எண்ணத்துக்காக அடுத்து செயல்பாட்டை நோக்கி பயணம் செய்கிறோம். அடுத்து உடல் உழைப்பு இதெல்லாம் கொடுத்து அந்த கால பயணத்தில் இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவித்து ஒரு இடத்த வாங்கி போடுறோம். அதுக்கப்புறம் வீடு கட்டணும். அப்போ வீடு கட்டுறதுக்கும் இந்த எண்ணம் எழுது, அந்த எண்ணம் எழுந்ததை செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கான வேலைகளை நம்ம செய்கிறோம். அப்போ எண்ணம் தான் உங்களுடைய செயல்பாட்டுக்கான வலிமை. அப்போ எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் நற்சிந்தனையோடையே இருந்து எப்போதும் நல்லவர்களுடைய தொடர்புலையும் பெரியோர்களுடைய வழிகாட்டுதல், அதாவது குருமார்களுடைய வழிகாட்டுதலின்படியும் சித்தருடைய ஜீவசமாதி வழிபாட்டிலையும் உயிர்கருணை, தயவு கருணை இரக்கத்தோடையும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு நம்ம வாழும்போது நமக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஸோ சாதாரண உலகத்தவர்கள் இந்த ஒரு வாழ்க்கை பயணத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த எண்ணம் போல் வாழ்க்கை, அதாவது திருக்குறளில் எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியராக பெறின். அதாவது ஒரு செயல் நடக்கணும் அப்படின்னா அந்த செயலில் உறுதித்தன்மையோடு இருந்தால் அவங்க எந்த எண்ணத்தை எண்ணுனாங்களோ அந்த எண்ணத்தின்படி முழுமையாக பூரணமாக நிறைவேறும் அப்படிங்கிறது தான் சத்தியமான உண்மை. அதுபோல் நாம் நல்லது நினச்சாலும் அந்த எண்ணம் எவ்வளோ வலிமையானதோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மை நடக்கும். தீயது நினைத்தாலும் அதனுடைய பிரதிபலன்களும் உங்களுக்கு தான் வந்து சேரும். அப்போ எண்ணம், அப்போ இந்த எண்ணத்தை நாம் சுத்தப்படுத்தினாவே நம்மளுடைய வாழ்க்கை வளமாக இருக்குங்கிறது தான் 100% உண்மை.
அப்போ நம்மளுடைய எண்ணத்தை உயர்நிலைப்படுத்தணும். தன்னிடம் இருக்கக்கூடிய தாழ்ந்த தர குணங்களை எல்லாம், அதாவது ஒருத்தரை வந்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது, நம்ம முன்னாடி நல்லா பேசுவாங்க, போனதுக்கு அப்புறம் அட இவனா அட இவளா இப்படி அப்படின்னு பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. பிறரை வந்து வஞ்சிக்கக்கூடாது, பிறருடைய சொத்துக்களை அபகரிக்கக்கூடாது, பிறருடைய மனைவியை தழுவ நினைக்கக்கூடாது, பிறருடைய பொருள்களை அபகரிக்க நினைக்கக்கூடாது, பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாது. இந்த பூமியில எந்த உயிருக்கும் நாம உயிர்கொலை செய்யக்கூடாது. அப்ப கருணையோட, இரக்கத்தோட, அன்போட, நற்சிந்தனையோட இருக்கணும், நல்லவர்களுடைய தொடர்புகளோட இருக்கணும். அப்போ இந்த பயணத்தில் இருக்கிறவங்களுக்கு நவகிரகங்களுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்காது. சாதாரண உலகத்தவர்கள் வந்து மாமிசம் சாப்பிடுவாங்க. அவங்க சாஸ்திர சடங்குகள், அதாவது எந்த ஒரு கோயில் விசேஷமாக இருந்தாலும் சிறுதெய்வ வழிபாடாக இருந்தால் கோயிலில் பலியீடு கொடுக்குறாங்க. அப்போது ஒரு உயிர் வந்து துன்பப்பட்டு இறக்குது. அந்த உயிர் வந்து அவ்வளோ துன்பப்பட்டு இறக்குதுன்னா அந்த துன்பத்திற்கு காரணமானவர் கண்டிப்பாக அவங்கள தானே போய் சேரும். அதனுடைய வலி வேதனை, அந்த உயிர் வலி வேதனையோட உயிர் போகுது அப்படின்னா, அவ்வளோ துடி துடிச்சு உயிர் போகுதுன்னா அந்த உயிர் போகிறதுக்கான துன்பத்துக்கான முழு காரணம் யாரோ அவரை தானே போய் சேரும். நல்லது செஞ்சாலும் அவங்களுக்கு தான் போய் சேரும், கெட்டது செஞ்சாலும் அவருக்கு தான் போய் சேரும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நாம தான் காரணம். அப்போ வந்து சாதாரண உலகத்தவர்கள் சாஸ்திர கோத்திர சடங்குகளின் அடிப்படையில் வாழ்பவர்கள். அவர்களுக்கெல்லாம் வந்து திடீர்னு ஜாதகம் பார்த்து வண்டி வாகனத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க, 48 வயது நடக்குது கண்டம் இருக்குது, 60 வயது வருது, 58 வயது வருது கண்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்ன உடனே என்ன ஆகும்? அப்போ அச்சச்சோ நம்ம பிள்ளைக்கு இப்படி நடந்துருமோ, நம்ம கணவனுக்கு இப்படி நடந்துருமோ, நம்ம மனைவிக்கு இப்படி நடந்துருமோ அப்படின்னு அச்சப்பட்டுக்கிட்டு அந்த எண்ணத்துலேயே எப்போதும் வந்து தினமும் அந்த எண்ணத்தை ஒவ்வொரு நாளும் அந்த எண்ணத்தை மெழுகேற்ற மெழுகேற்ற அந்த சம்மந்தப்பட்டவருக்கும் அந்த எண்ணம் வந்து என்ன இருக்கும், ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். அப்போ அந்த எண்ணத்தை போலவே அவங்களுக்கு ஒரு விபத்து நடக்கும். அப்போ ஜாதகக்காரன் சொன்னான் பாத்தியா, அது மாதிரியே நடந்துருச்சு பாத்தியாப்பா அப்படின்னு எல்லாரும் ஊரில் பேசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது. அப்போ அந்த ஜாதகக்காரர் சொன்னாங்க, நீங்கள் அந்த ஜாதகக்காரர் சொன்னதுபடி அந்த எண்ணத்தையே நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, மெழுகேற்றிட்டே இருக்கீங்க. அந்த எண்ணத்தை அதிகமாக வலுவேற்றிட்டு இருக்கீங்க, மெழுகேற்றிட்டே இருக்கீங்க. அந்த எண்ணத்தை அதிகமாக நினைக்க நினைக்க என்ன ஆகும், பலமாகும். அப்போ நீங்கள் அந்த எண்ணத்தை பலமாக்கும் போது அது வந்து செயல்பாட்டுக்கு வந்துடுது. அப்போ இந்த சாதாரண உலகத்தவர்கள் எல்லாமே அச்சப்படுவாங்க.
ராகு நடக்குது, கேது நடக்குது, சனி பெயர்ச்சி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நேரங்கள்லாம் நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போங்க, நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, சனீஸ்வர பகவான் திருநள்ளாறு போங்க, திருக்கடையூர் போங்க, அந்த கோயிலுக்கு போய் அந்த சடங்கு செய்யுங்க, இந்த சடங்கு செய்யுங்க, ஒரு 5000 ரூபா செலவு, 10,000 ரூபா செலவு, ஏன் 50,000 ரூபா, 1,00,000 ரூபா செலவு வைக்கிறவங்க கூட இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது. இதில் சிறிதெய்வ வழிபாட்டில் வந்து அங்கங்கே வாக்கு சொல்கிறேன் அது சொல்கிறேன்னு போயிட்டாங்கன்னா, நான் ஒரு எந்திரம் தரேன் மந்திரம் தரேன்னு சொல்லிட்டு அதுக்கு சில சடங்குகள்னு சொல்லி உயிர் பலி, ஒரு கோழியை வந்து உயிர் பலி செஞ்சு அவங்க அதுக்கு வந்து சில சடங்குகள் செய்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியெல்லாம் சாஸ்திர சடங்குகளுக்கெல்லாம் உட்பட்டு இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது மேலும் மேலும் தீய வினைகள் தான் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் வந்து நன்மைகள் உண்டாகாது. நீங்கள் செய்கிற இந்த வினைகளால் கோள்களில் போய் நீங்கள் செய்கிற வினைகள் எல்லாமே பதிவாகும். அந்தந்த கோள்களுக்கு அந்தந்த எண்ணத்தை பொறுத்து கோள்களில் பதிவாகும். ஏற்கனவே பல ஜனனத்தில் செஞ்ச கர்ம வினையெல்லாம் நிறைய இருக்கும்போது மேலும் மேலும் நீங்கள் வந்து அறிவை விளக்கி அறிவு தரத்தை கொண்டு நீங்கள் எந்த ஒரு இதையும் வந்து விசாரம் செய்யாமல், நல்லவருடைய நட்போட எப்போதும் வந்து வாழ்க்கையில் பயணிக்காமல், நற்சிந்தனையோட செயல்பாட்டில் இருக்காமல், கருணை குணத்தோட இல்லாத பழக்கத்தால் நீங்கள் இந்த மாதிரி சாஸ்திர சடங்குகளில் போய் மாட்டிக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி செயல்கள் செய்யும்போது மேலும் மேலும் தீய வினைகள் உண்டாகும். இதனால் வந்து மீண்டும் மீண்டும் இந்த பூமியில் இந்த பூமி, அதாவது மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கிறது தாங்க நரகம். மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து இந்த பூமியிலேயே துன்பத்தை மீண்டும் மீண்டும் சந்திக்கிறது தாங்க நரகம். ஸோ நரகம்ங்கிறது அந்த வானுலகத்தில் நிறைய திரைப்படங்களில், கதைகளில், புராணங்களில் சொல்கிற மாதிரி போட்டு அங்கே சட்டியில் போட்டு மேலே போட்டு வறுப்பாங்க, நெருப்பில் போட்டு எரிவிடுவாங்க, அங்கே வந்து நிறைய துன்பங்கள் கொடூரமாக நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. மேலுலகத்துலலாம் ஒன்றுமே கிடையாது. மேலுலகத்தில் எல்லாமே தேவர்கள், சித்தர்கள், ரிஷிகள், யோகிகள், சப்த கன்னிகள் இவங்க தாங்க இருப்பாங்க. வானுலகம் என்னாவே புனிதமானது. இந்த இகம்தான், இந்த இகத்தில் நல்லது கெட்டது எல்லாம் கலந்து தான் இருக்கும். சுத்தமும் அசுத்தமும் கலந்து தான் இருக்கும். இதுதான் உண்மையிலேயே வந்து நரகம் அப்படின்னு சொல்கிறது. மீண்டும் மீண்டும் இந்த பூமிக்கு பிறப்புங்கிற சுழற்சி, பிறப்புலேயே நீங்கள் வந்து மீண்டும் மீண்டும் இந்த சுழற்சியிலேயே இருக்கீங்கன்னா இதுதான் உங்களுக்கு நரகம். அப்போ இந்த நரகத்திலேருந்து மீளணும் அப்படின்னா முதல்ல உங்கள் வாழ்க்கையில் நல் ஒழுக்கங்களுக்குள்ளே வரணும். ஸோ நல் ஒழுக்கங்களுக்குள்ளே வரணும் அப்படின்னா முதல்ல சித்தர்களுடைய பெரியோர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களை. அந்த பெரியோர்கள்னால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வயதில் மூத்தவங்க பெரியோர்கள், அவங்கெல்லாம் பெரியோர்கள் அல்ல. பெரியோர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து சித்தர்களை தான் பெரியோர்கள்னு சொல்லுவாங்க. அந்த சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகணும். அந்த சித்தர்கள் ஜீவசமாதிக்கு போயிட்டு அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு, அந்த கோயில் அந்த ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய அடியார்களுக்கு, பாமர மக்கள் யாராக இருந்தாலும் சரி, சிவனடியார்கள் யாராக இருந்தாலும் சரி, உணவு பசியாற்றணும். பசியாற்ற வேலையை நீங்கள் செய்யணும்.
இந்த பயணத்தில் இருக்கணும். அதுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு குரு வந்து வழிகாட்டுவார். அந்த குரு வந்து சித்தர்கள். உங்களுக்கு யாருடைய ட்ராவல் அதிகமாக இருக்கீங்க, உங்கள் பூர்வ ஜென்மத்தினுடைய ஜனனத்தினுடைய கர்மாவின் அடிப்படையிலும் இப்போ இந்த வாழ்க்கையில் வாழக்கூடிய பாவ புண்ணியத்துக்கேற்ப வாழ்க்கையில் வாழக்கூடிய அந்த ஒரு பயணத்தில் கிடைக்கக்கூடிய தொடர்புகளில் ஆன்மாக்கள் தொடர்பால் கிடைக்கக்கூடிய குருமார்கள் அதிகமாக வந்துட்டு போவாங்க. அதில் கவனித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய குரு யார் அப்படின்னு வந்து நீங்கள் சர்ச் பண்ணுங்க, தேடுங்க. அப்போ அந்த தேடுதலில் ஒரு குரு வருவார். அந்த குருவிடம் வந்து பூரண சரணாகதி அடைந்து உடல், அதாவது சரணாகதினா என்ன பண்ணணும் அப்படின்னா உடல், உங்களுடைய உடல், பொருள், பொருள்னா என்ன, உங்ககிட்ட இருக்கக்கூடிய சொத்து பத்து சுகம் எல்லாத்தையும், உடல், பொருள், ஆவி, உயிர், ஆவி அனைத்தையும் பூரண சரணாகதி அடைந்து என்னுடைய வாழ்க்கையை முழுவதும் நான் அர்ப்பணிப்பு செய்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடம் சரணாகதி அடைஞ்சிட்டு மகாமந்திரம் இருக்கும். அது சிவாய நமக இருந்தாலும் சரி, நமச்சிவாயா இருந்தாலும் சரி, அருட்பெருஞ்சோதியாக இருந்தாலும் சரி, Vallallar வந்து Arutperunjothi உன்னத மந்திரம்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த மந்திரத்தை ஜபம் செய்யணும். அதாவது தொடர்ந்து அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கணும், அந்த குருவினுடைய நாமத்தை சொல்லிகிட்டே இருக்கணும். அதை தாண்டி முதல்ல வந்து இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, முதல்ல நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களை, எல்லா உயிர்களையும் சகோதரத்துவ உறவாக நீங்கள் நினைக்கணும். பிறகு எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை வைக்கணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய தீய குணங்கள், பிறரை வந்து நீங்கள் புறம் பேசுதல், பிறருக்கு தீங்கு செய்தல், இந்த செயல்களை எல்லாம் செய்யக்கூடாது. அதே போல் தனக்காக சொத்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதாவது என்னன்னா, உங்களுக்கு வீடு இருக்குது, வீடு வாசல் இருக்குது, இடம் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வருமானம் இருக்குன்னா அந்த வருமானம் உங்களுடைய எளிய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, முதல்ல உணவு, அதுக்கப்புறம் உடை, இருப்பிடம், இது மேலோட்டமாக வந்து தேவையான அளவு நீங்கள் வைத்துக்கோங்க. மீதி பணம் எல்லாமே வந்து நீங்கள் பிற உயிர்களின் பசியாற்றும், பிற உயிர்களுக்காக நீங்கள் வந்து பசியாற்றுவித்தல் அப்படிங்கிற ஒரு உன்னத ஜீவகாருண்ய பணியை, அதுவே அருள் பணி, அதுவே உங்களுக்கு குரு பணி. ஸோ இந்த பணியை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பல ஜனனத்தினுடைய கர்ம வினைகள் எல்லாம் நீங்கும். இந்த கர்ம வினை நீங்க நீங்க தான் உங்களுக்கு தான் யார், எதுக்காக பிறந்தேன் அப்படிங்கிறது புரிய வரும். இந்த ஞானம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய கர்ம வினைகள் நீங்க நீங்க தெளிவு பிறக்கும். அந்த தெளிவு தான் ஞானம் அப்படிங்கிறது. தெளிவு குருவின் திருமேனி காணல் அப்படின்னு திருமூலருடைய திருமந்திரத்தில் பாடல்களாக இருக்கும். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை செப்பல், தெளிவுரு சிந்தித்தலாமே அப்படின்னு சொல்லுவார். ஒரு குருங்கிறவர் மிகவும் தெளிவானவர், தன்னுடைய வாழ்க்கையை மேல்மேல் நிலைக்கு வழிகாட்டுபவர், தன்னுடைய வாழ்க்கையை மேல்நிலைக்கு கொண்டுட்டு போகக்கூடியவர் தான் குரு. ஸோ அந்த குருவினுடைய உபதேசத்தின் அடிப்படையில் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. சூட்சமமாக ஒவ்வொரு ஆன்மாக்கள் மூலியமாகவும் உங்களுக்கு வாழ்க்கையில் வழிகாட்டுவாங்க. அதன் அடிப்படையில் நல் ஒழுக்கங்களோட நற்சிந்தனையோடு வாழும்போது நவகிரகங்களினுடைய தாக்கங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்காது. ஆன்மீக வாழ்க்கையில் பயணம் செய்பவர்கள், குருவிடம் சரணாகதி அடைந்தவர்களுக்கு அதிகமாக நவகிரகங்களுடைய தாக்கங்கள் இருக்காது. அதே போல் தேவையில்லாமல் ஜாதகம் பார்த்துட்டு இந்த ஜாதகக்காரர் சொல்லுவாங்க, பரிகாரம் செய்யுங்க, இந்த கோயிலுக்கு போய் பரிகாரம், அந்த கோவிலுக்கு போய் பரிகாரம். எந்த பரிகாரமும் செய்ய வேண்டியதில்லை. எந்த பரிகாரம் செய்தாலும் உங்களுடைய பொருட்செலவு தான் வீண், தேவையில்லாத வினைகளை தான் சேர்த்துவீங்க. அதனால் அதையெல்லாம் நீங்கள் செய்யாமல், சடங்குகள் எல்லாம் செய்யாமல், ஜீவகாருண்யம், உயிர் கருணை அப்படிங்கிற அந்த உயிர் ஒழுக்கத்தோடு இருங்க. பிற உயிர்களுக்கு பசியாற்றுவித்தலை தொடர்ந்து நீங்கள் ஒரு விரதமாக, அதாவது விரதம்னா பசியோட பசி, அதாவது சாப்பிடாம இருக்கக்கூடியதை நான் வந்து விரதம்னு சொல்லலைங்க. அன்னதானம் செய்வதை விரதமாக நீங்கள் இருந்து செய்யணும் அப்படின்னா அன்னதானத்தையே விரதமாக செய்யுங்க, அன்னதானத்தையே தொடர்ந்து செய்யுங்க, அன்னதானத்தையே கடைசி வரை உங்களுடைய உயிர் மூச்சு இருக்கும் வரை தொடர்ந்து செய்யுங்க. அதுதான் விரதம்னு சொல்கிறோம். அதாவது விரதம் அப்படின்னா பிரதோஷத்துக்கோ அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையோ விரதம் இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான முறை. ஏன் தவறான முறைனா, இந்த உங்கள் உடம்புல இருக்கக்கூடியது வந்து உயிர். அந்த உயிர் யாரு? கடவுள், இறைவன், சிவம். அப்போ உங்கள் அந்த சிவத்தை, அந்த ஜீவனை, உங்கள் தேகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜீவனை பசியோட ரொம்ப வாட்டி வதைச்சி நீங்கள் ஒரு விரதம் இருந்து, நீங்கள் நோன்பு இருந்து, நீங்கள் எந்த தவம் செய்து எந்த ஒரு புண்ணிய பலன்களை செய்தாலும் வந்து அதுக்கு முழுமையான பலன் கிடைக்காது. ஏன் பலன் கிடைக்காது? உங்கள் உயிரை வந்து நீங்கள் பசியோட வாட்டி வதைக்கும் போது எப்படி உங்களுக்கு இறைவன் வந்து மேல்நிலை கொண்டு போவார்? அப்போ இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் முதல்ல தவறு. அப்போ சாப்பிட்டுட்டு திருப்தியாக சாப்பிட்டுட்டு, மனதார திருப்தியாக சாப்பிட்டுட்டு, அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடாம அளவுக்கு குறைவாகவும் சாப்பிடாம நடுத்தரத்தோட ஏப்பம் வரும் பாருங்க, அதுதான் வந்து போதுமான உணவு அப்படின்னும் உடல் வந்து நமக்கு சொல்லக்கூடிய தகவல், மெசேஜ். அதோட நிறுத்திக்கோங்க. சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து தொடர்ந்து ஜீவகாருண்ய பணியை செய்யணும். அப்போ இந்த விரதம் இருக்கிறதெல்லாம் வந்து மிகவும் தவறானது. அது உங்களுக்கு வினைகளை ஏற்படுத்தும். அது மேலும் மேலும் வினைகளை ஏற்படுத்தி உடல் நலம் கெட்டு போயிடும். அந்த உடல் நலம் கெட்டு போயிட்டா நீங்கள் ஆன்மீகத்தினுடைய இந்த பிறப்பினுடைய நோக்கத்தை முழுமைக்கு கொண்டு போக முடியாது. அப்போ இந்த விரதம் இருக்கிறதெல்லாம் இனிமேல் இதை விட்டுருங்க, இது தவறான செயல். மீண்டும் நான் உங்களை அடுத்த சிறந்த காணொளியில் சந்திக்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.